Hi வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்மளோட சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ரொம்பவே முக்கியமான பதிவு தான். அதாவது நம்ம fertility treatment இருக்க பெண்களுக்கு தெரியும், அவங்களோட டாக்டர்ஸ் ஒரு முறையாச்சும் இதை சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு முறையாச்சும் நம்ம laparoscop பண்ணி பார்க்கணும், ஏன்னா வந்து டியூபில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை பாலிப்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லிட்டு நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாங்க. எடுத்த உடனே தயவு செஞ்சு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க. இதை யாரெல்லாம் பண்ணணும், எப்போ பண்ணணும், எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டார்கெட் வச்சு fertility treatment பண்ணுற ஹாஸ்பிட்டலில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து பணம் பறிக்கிறது மட்டும்தான் அவங்களோட முக்கிய குறிக்கோளாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இது யாருக்கு பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஒரு தம்பதி வந்து ஃபஸ்ட்டு வந்து குழந்தையின்மை சிகிச்சைக்காக ஒரு மருத்துவமனையை அணுகுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பர்ஃபெக்டாக பண்ணணும். ஆனால் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் நடக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத டெஸ்டெல்லாம் அவங்கள எடுக்க வச்சு தேவையில்லாத ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் அவங்களுக்கு கொடுத்து அந்த அந்த பெண்ணோட உடல் வந்து முற்றிலுமாக ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு காரணத்திற்காக அவங்கள வந்து இந்த மாதிரி laparoscop பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்களுக்கு வந்து பிரெயின் வாஷ் பண்ணிருவாங்க. குழந்தை இல்லை அப்படிங்கிற ஏக்கத்தினாலேயே அந்த பெண்ணும் சரி பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்ல, பணம் போனாலும் பரவாயில்ல, எனக்கு உடல் கெட்டாலும் பரவாயில்ல, எனக்குன்னு ஒரு குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒத்துக்குவாங்க. இது எவ்வளோ ஒரு தவறான விஷயம். குழந்தை இல்லை அப்படிங்கிற தம்பதிகளோட அவங்களோட எமோஷ்னலை பயன்படுத்தி சில ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இந்த மாதிரியான மோசடிகள் நடக்குது. ஸோ உங்களுக்கு உண்மையில laparoscopy எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு ஒரு வருடங்கள் கடந்துருச்சு, எவ்வளவோ வருடங்கள் கடந்துருச்சு, ஆனாலும் இன்னும் வந்து குழந்தை தரிக்கலை, குழந்தை ஏன் தரிக்க மாட்டேங்குது, அதற்கான காரணம் என்ன அப்படின்னுட்டு உங்களால் கண்டே பிடிக்க முடியல, வருடங்கள் மட்டும் கடந்துட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு வந்து இதை வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். அதே மாதிரி ஹஸ்பண்டோட சம்மனை செக் பண்ணாமலே நீங்கள் இதுக்கு ஒத்துக்காதீங்க. ஒருவேளை ஹஸ்பண்டோட சம்மனில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் நமக்கு குழந்தை வந்து தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பிசிஓடியா பிசிஓடி இருக்குது, அதனால தான் குழந்தை தரிக்கலை அப்படின்னாலும் இதுக்கு வந்து ஒத்துக்காதீங்க. ஏன்னா பிசிஓடி க்யூர் பண்ணிங்கனாலே மேக்ஸிமம் வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஒருவேளை உங்களுக்கு அப்நார்மல் ப்ளீடிங், தேவையில்லாத அடிவயிற்றில் வந்து வலி ஏற்படுறது, பீரியட் சமயத்தில் வந்து ஏக தாங்க முடியாத அளவுக்கு பேக் பெயின், கால் வலி இந்த மாதிரிலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா வந்து இது வந்து ஓகே, இந்த laparoscop வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சேம் டைம் உங்களுக்கு வந்து டியூபல் பிளாக்கேஜ் வந்து இருக்குது, அதாவது கருப்பை ஆரம்பிக்கிற இடத்துல வந்து டியூபல் பிளாக்கேஜ் இருக்குது, ரொம்ப பெரிய அளவில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த சர்ஜரி வந்து பண்ணிக்கலாம். இதை தவிர்த்து நல்லா இருக்கக்கூடிய உடம்பை வந்து இந்த சர்ஜரி பண்ணி உங்கள் உடம்பை வந்து கெடுத்துக்காதீங்க. இதோட ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அனஸ்தீசியா கொடுத்து தான் வந்து இந்த ப்ரொசீஜர் வந்து பண்ணுவாங்க. சில ஹாஸ்பிட்டல்ஸில் laparoscopy மூலியமாகவே பண்ணிடுறாங்க. என் எப்படி பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அனஸ்தீசியா கொடுப்பாங்க.
உங்கள் வயிற்றில் போடப்படக்கூடிய துளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த மருத்துவர் மூலயமா செய்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. சில மருத்துவர்கள் வந்து இரண்டு துளைகள் மூலமாகவே இந்த லாப்ரோஸ்கோப்பி முடிச்சிடுறாங்க. சில சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து இன்னும் நிறைய துளைகள் போடுறாங்க, இன்னும் டீப்பாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக. என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேமரா மூலயமா நம்மளோட கருப்பை கிட்டியே போய் பார்ப்பாங்க. எங்கேயாச்சும் பிளாக் இருக்கா, இல்லை பாலிப்ஸ் அந்த மாதிரி இருக்கா, இல்லை எண்டோமெட்ரியோசிஸ், இல்லை சாக்லேட் சிஸ்டுன்ற மாதிரி சின்னதாக ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, அல்லது கருப்பை வந்து ஷேப் வந்து திரும்பி இருக்கா. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பை ஷேப்பே வந்து வளைஞ்சிருக்கும், கருப்பை வந்து குட்டியாக இருக்கும், கருப்பை வந்து இரண்டாக பிளந்திருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வயிற்றுக்குள்ளே ஒரு ஓட்டை போட்டு அந்த ஓட்டை வழியாக ஃபஸ்ட்டு கேஸ் வந்து நிரப்புவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வயிற்றில் வந்து துளை போட்டு சின்ன கேமரா மூலயமா நம்ம கருப்பை வந்து ஃபுல்லாகவே டயக்னோஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த சமயத்தில் உங்களுக்கு ஒருவேளை ஃபெல்லோப்பியன் டியூப்பில் பிளாக் இருக்குது அப்படின்னா உங்களோட கருப்பை வாய் இருக்குது பார்த்தீங்களா, சர்விக்ஸ் வழியாகவே ஒரு சின்ன பலூன் மாதிரி அனுப்பி அந்த இடத்துல வந்து விரிய வைப்பாங்க. கிட்டத்தட்ட ஆன்ஜியோகிராம் மாதிரி. இப்போ ஆன்ஜியோகிராமில் நமக்கு ஹார்ட்டில் ஏதாச்சும் அடைப்பு இருந்ததுன்னா அந்த இடத்துல பலூன் சென்ட் பண்ணி அதை வந்து ஓப்பன் பண்ண வச்சு அங்கே வந்து ஒரு ரிங் போடுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த ப்ரொசீஜரும். ஆனால் வந்து ரிங்கெல்லாம் எதுவுமே போட மாட்டாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன பலூனை விரிய வைக்கும் பொழுது அந்த பிளாக்கேஜ் வந்து க்யூர் ஆகிடும். ஸோ எல்லா பெண்களுக்குமே இந்த மாதிரியான laparoscope பண்ணியே ஆகணுமா குழந்தையின்மைக்கான சிகிச்சையில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹெச்எஸ்ஜி டெஸ்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு எக்ஸ்ரே முறை தான். இதை பற்றி நம்ம நிறைய ஆல்ரெடி பேசிட்டோம். அதாவது ஒரு டையை உள்ளே அனுப்பி அந்த டை வந்து அந்த கருப்பை வாய் வழியாக போய் ரெண்டு fallopian tube வழியாகவும் ஓவரிஸ் வழியாக வெளியே வருது அப்படின்னா கண்டிப்பாக எந்த பிளாக்குமே இல்லை. ஸோ இந்த டெஸ்ட்டு பண்ணி உங்களுக்கு வந்து பிளாக் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த மாதிரி சர்ஜரிக்கு ஒத்துக்கோங்க. பிளாக் இல்லை, க்யூராக தான் இருக்குது, கிளியராக தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த சர்ஜரிக்கு ஒத்துக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சர்ஜரி பண்ணால் கண்டிப்பாக வந்து நம்மளால் karbam தரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா சில ஹாஸ்பிட்டல்ஸில் நம்மளே கேட்காம பிசிஓடிக்கு அவங்க வந்து ஒவேரியன் ட்ரில்லிங் பண்ணிடுறாங்க. ஒவேரியன் ட்ரில்லிங் அப்படின்னா ஓவரிஸில் இருக்கக்கூடிய அந்த நீர்க்கட்டிகள் இருக்குது பார்த்தீங்களா, நீர் கோர்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் வந்து இவங்க வந்து ட்ரில் பண்ணி விட்டுருவாங்க. ஓவரியில் வந்து ஓட்டை போட்டு விட்டுருவாங்க. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாத கட்டிகள் வந்து வெளியாகிடும். சில சமயத்தில் இந்த மாதிரி சர்ஜரி பண்ணும் பொழுது ஒரு ஆறு மாதத்தில் அந்த பெண்ணால் கருத்தரிக்க முடியும். ஆனால் சில சமயத்தில் துரதிருஷ்டவசமாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஓவரியே ஃபெயிலியர் ஆகிடும். ஓவரியே வந்து ஏன்னா அதுதான் வந்து முக்கியமான ஒரு பார்ட்டு. ஏன்னா அதில் தான் வந்து கருமுட்டியே உருவாகுது. அதிலே நம்ம ஓட்டை போடுறோம் அப்படின்னா சில சமயத்தில் அது ஃபெயிலியர் ஆகும் பொழுது மிகப்பெரிய பாதகமான பலன்களை வந்து நமக்கு வந்து கொடுத்துரும். ஸோ ஓவேரியன் ட்ரில்லர் ட்ரில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுக்கோங்க. இதன் மூலமாக வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் நமக்கு வந்து கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு தரிக்கலாம், சில பேருக்கு இன்னும் மோசமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். எனக்கு தெரிந்த ஒரு தோழிக்கு வந்து அவங்களும் வந்து fertility treatment ட்ரீட்மெண்ட்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. அவங்களும் வந்து பணம் பறிக்கிற மருத்துவமனை போயிட்டாங்களா என்னன்னு தெரியலை. அவங்களுக்கு வந்து சின்ன வயசு தான், இருபத்தி மூன்று வயசு தான் ஆகியிருந்தது. அப்போது அவங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் மட்டும்தான் இருந்தது, பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருந்தது.
அவங்க வந்து எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு பிசிஓடியும் க்யூர் ஆகலை, பீரியட்ஸ் இர்ரெகுலரும் சரியாகலை. அப்போ வந்து டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வேளை வந்து ஹெச்எஸ்ஜி டெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க, எக்ஸ்ரே மூலியமாக ஃபிலிப்பின் டியூப்பில் பிளாக் இருக்கான்னு செக் பண்ணிட்டாங்க, அதுவும் இல்லை. அவங்க வந்து என்ன சொல்லி பயன்படுத்திட்டாங்க அந்த டாக்டர்னால், உங்களுக்கு வந்து கருப்பையில் குட்டி குட்டி கட்டி இருக்கான்னு நாங்கள் பார்க்கணும், கருப்பை உள்ள சில பேருக்கு கட்டி இருக்கும், அதனால் கூட கரு karbam வந்து தங்காமல் போகும், அதனால் நாங்கள் அதை உங்களுக்கு செக் பண்ண போகிறோம், அதனால் நீங்கள் இந்த சர்ஜரி பண்ணிக்கணும் அப்படின்னோடனே இவங்க வந்து அந்த சமயத்தில் உஷாராயிட்டாங்க. உஷாராயிட்டு எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா மூன்று மாதங்கள் அவங்க வந்து வீட்லேயே வந்து karbam தரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. பிசிஓடிக்கான அந்த மருத்துவ முறைகள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அதற்கு கூடவே இயற்கையான உணவுகளை வந்து அவங்க எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிறுதானிய உணவுகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்திருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க செலவு பண்ணுற அந்த அமௌண்ட்டை அப்படியே அவங்க உணவுக்காகவும் அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காகவும் செலவு பண்ணியிருக்காங்க. ஃபர்டிலிட்டி யோகா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான இயற்கை மருத்துவ முறைகளையும் வீட்லேயே அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. மூன்றே மாதத்தில் ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான மெடிசனும் இல்லாமல் அவங்க வந்து karbam அவங்களுக்கு வந்து ஈஸியாகவே தங்கிடுச்சு. அந்த டாக்டர் சொன்ன மாதிரி அவங்களுக்கு கர் கட்டிகள் ஏதாவது இருந்திருந்தால் அந்த karbam தங்கி இருக்குமான்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ டாக்டர்ஸ் வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுக்கு இது இருக்குமோ அது இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்மளையும் பயமுறுத்தி நமக்கு தேவையில்லாத இன்ஜெக்ஷன்ஸ், மருந்துகள் கொடுத்து நமக்கு தேவையில்லாத சர்ஜரியெல்லாம் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. நம்ம உடல்நிலை எங்கே இருக்குது, எப்படி இருக்குங்கிறத நம்ம தான் டயக்னோஸ் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி பெரிய சர்ஜரிக்கெலாம் நீங்கள் ஒத்துக்காதீங்க. ஏன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் உடல் நலம் வந்து கெட்டுருச்சுன்னா குழந்தை ப பிறக்கும் பொழுது குழந்தையும் வந்து வீக் ஆகிடும். ஏன்னா நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம பாப்பா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மளே வீக்காக இருக்கும் அப்படின்னும் பொழுது பாப்பாவும் வீக் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஏகப்பட்ட மெடிசன்ஸை நம்ம உடலுக்குள்ளே ஏற்றிக்காமல் கொஞ்சம் இயற்கையான முறையில் நம்ம ட்ரை பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு உடலில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் கூடிய சீக்கிரமே அது வந்து சரியாகி கூடிய விரைவிலேயே உங்களோட மழலை செல்வம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வாழ்த்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு இன்ஃபர்மேஷனோடு பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.